வணக்கம். இன்று இந்த கலியுகத்தில் ஏற்படுகின்ற பலவிதமான பிரச்சனைகளுக்கு நம்முடைய சான்றோர்களும் ஆன்றோர்களுமான சமயக்குறவர்கள் நால்வர்களான அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் இவர்கள் போன்ற சமயக்குறவர்கள் நமக்கு திருமுறை பதிகங்களை அருளி சென்றிருக்கிறார்கள். வா அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு அவர்கள் பா பதிகம் பாடி தீர்வு பெற்றவைகளை இந்த கலியுகத்தில் நம்முடைய பிரச்சனைகளுக்கும் நாமும் கையில் எடுத்தாண்டால் அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம நிச்சயமாக வெளியே வர முடியும். இன்றைக்கி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்கிறோம். நிறைய பிரச்சனைகள், உடல்நிலை கோளாறுகள் இருக்குது, உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள் இருக்குது, பொருட்கள் களவு களவு போன திருடு போன பொருட்கள் இரு திரும்பி வரத்துக்கு இருக்குது, திருமணமாக திருமண தடைகள் நீக்கிறதுக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதில் எல்லாத்துலேயும் தலையாய பிரச்சனை அப்படின்னா பணப்பிரச்சனை. அந்த இந்த பணப்பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருக்கா? அதாவது நிறைய பரிகாரங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, பட் அதெல்லாம் செய்துக்கொள்ள முடியாது, இப்போ நேராக போய் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. அது என்ன அப்படின்னா அது ஒரு பதிகம். அந்த இந்த பதிகம் நான் இப்போ அந்த பாடப்போகிற அந்த பதிகத்தை உங்களால் டெய்லி பாட முடியலைன்னாலும் ஒரு முறை இதை கேளுங்க. வீட்டில் உள் செல்ஃபோனில் ஓட விடுங்க. ஓட விடும்போது இந்த அதிர்வலைகள் உங்கள் வீட்டில் உள்ள வறுமையை போக்கும். வழக்கு வழக்குகள் எதுவும் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தால் அந்த வழக்குகள் ஒரு தீர்வுக்கு நமக்கு சாதகமான தீர்வு ஏற்படும். பசி பஞ்சம் பட்டினி நீங்கும், கடன் தொல்லைகள் நீங்கும். எப்படியும் எந்த வழியிலாவது ஒரு நல்ல வழியில் நமக்கு பொருள் வரவு ஏற்படும், வருமானத்திற்கான வழிகள் ஏற்படும். அதுக்கான பதிகத்தை இப்போ நான் சொல்கிறேன். இதை உங்களால் டெய்லி படிக்க முடியலன்னா கூட நீங்கள் ஒரு முறை காலையும் மாலையும் இந்த பாட்டை கேளுங்க. உங்களுடைய பொருளாதார பிரச்சனைக்கு ஒரு வழி கிடைக்கும். ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். பூழியர்கோன் வெப்பொழுத்த புகலியர்கோன் கல் போற்றி ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமொழி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
வாசி தீரவே காசு நல்குவீர் மாசில் மிழலையீர் ஏசலில்லையே. இறைவராயினீர் மறைகொள் மிழலையீர் கரைகொள் காசினை முறைமை நல்குமே. செய்மேனியீர் மெய்கொள் மிழலையீர் வைகொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீர் பூசி நீர் ஏற தேறி நீர் கூறு மிழலையீர் பேரும் அருளுமே. காமன் ஏவோர் தூம கன்னி நீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் கடையினீர் மணிகொள் மிடறினீர் அணிகொள் மிழலையீர் பணிகொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்க நெறிதர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பரிகொள் தலையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதறியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். வணக்கம்.